வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணுங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது தெளிவாவே புரியும். சோ நீங்க எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த ஒரு நெல் ரகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். சோ இது என்ன நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர் என் ஆர்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தான். இது பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில ரொம்பவும் வரவேற்பு பெற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஆர் என் ஆர் பதினஞ்சு ஜீரோ நாற்பத்தி எட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் தாங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா விலைவாசிகளையும் பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகமா போகுது. அது மட்டும் இல்லாம ஒழுங்குமுறை விற்பனை கூடமாகட்டும் இல்ல தனியார் வியாபாரிகளாகட்டும் இதை பாத்தீங்கன்னா இந்த நெல்லை வாங்குறதுக்கு ரொம்பவே ஆர்வம் காட்டுறாங்க. ஸோ அது எவ்வளவு விற்கிது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல விற்கிதுங்க. ஸோ இந்த எந்தெந்த சீசன்ல அதை நடவு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு சீசன், அதாவது ஆடி பட்டத்துல நீங்க நடவு செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூத்தி இருபத்தஞ்சு நாள்ல இருந்து அறுவடைக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாம ராபி சீசன் சொல்லக்கூடிய கார்த்திகை, மார்கழி, தை மாதத்துல நீங்க இதை நடவு நட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தஞ்சு நாள்ல இருந்து ஒரு நூத்தி முப்பது நாளுக்குள்ள நீங்க உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாம ஒரு ஏக்கரா நீங்க நடவு செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எவ்வளவு விதை நெல் தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு இருபது கிலோ விதை நெல் இருந்தாவே உங்களுக்கு போதுமானது. நீங்க ஒரு ஏக்கரா நட்டுடலாம். அது மட்டும் இல்லாம இது எவ்வளவு இயற்கையாவே இதுல பாத்தீங்கன்னா அறுபது முதல் நூறு தூர்கள் வரைக்கும் கட்டுங்க. இதை பாத்தீங்கன்னா நல்லாவே நெல் வயல் நல்லாவே பனைப்புகள் அதிகமாவே இருக்கும். ட்ரில்லர்ஸ் வந்து அதிகமாவே அடிக்கும். அது மட்டும் இல்லாம மிதமான நோய் எதிர்ப்பு சக்தியை தாங்கக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நெல் ரகம் அதிகப்படியான நோய்வாய் தாக்குதல்ல பாத்தீங்கன்னா இது ரொம்பவே கம்மியா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு மகசூல் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது மூட்டையில இருந்து ஒரு நாற்பத்தைந்து மூட்டை வரைக்கும் உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சமையலுக்கு மிகவும் அருமையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம சன்னர் நெல் ரகம்ன்றதால உங்களுக்கு அதிகப்படியான மார்க்கெட்ல பிரைஸ் போகாத காரணமே இது மட்டும் தான். அது மட்டும் இல்லாம எல்லா சீசனும் பார்த்தீங்கன்னா நீங்க பயிர் பண்ணலாம். இந்த சீசனை தான் இல்ல, இந்த சித்திரை வைகாசியில மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. அந்த டைம்ல மட்டும் கொஞ்சம் சில விவசாயிகள் சொல்றாங்க அந்த டைம்ல மட்டும் சரி வரல, ஈல்டு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எவ்வளோ ஹைட் வளரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று அடியிலேருந்து ஒரு மூன்று அடி வரைக்கும் உங்களுக்கு வளரக்கூடிய தன்மையுடையது. நீங்க பார்த்தீங்கன்னா கதிர் வரும் காலங்களில் பார்த்தீங்கன்னா சீக்கிரமா ஒரு ஒன் ஃபீட் அதிகமாயிடும். ஸோ அந்த டைம்ல தான் அதிகமாக வளர்ச்சிக்கு தரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு நெல் கதிரில் எவ்வளோ நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நெல்கதிரில் பார்த்தீங்கன்னா இருநூத்தி எண்பது முதல் முன்னூத்தி ஐம்பது நெல்மணிகள் வரைக்கும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த நெல்லை யாரு கண்டுபிடிச்சாங்க, எங்க கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் ஜெய்சங்கர்னு சொல்லக்கூடியவர் பாத்தீங்கன்னா வேளாண்மை ரிசர்ச் சென்டர்ல கண்டுபிடிச்சிருக்கோம். இதுல என்னென்ன கலப்பினம் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எம்டியூன்னு சொல்லக்கூடியதும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிபிடி சொல்லக்கூடியதும் அது ரெண்டுத்தையுமே கலப்பினம் பண்ணி கண்டுபிடிச்ச நெல் ரகம் தான் அந்த ஆர்என்ஆர்னு சொல்லக்கூடியது. பாத்தீங்கன்னா பெரும்பாலும் எந்த மாநிலங்களை பயிர் வைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, ஒடிஷா, வெஸ்ட் பெங்கால். ஸோ இது பாத்தீங்கன்னா சுகர் ஃப்ரீ ரைஸ்னு கூட சொல்லலாம். ஸோ இது பாத்தீங்கன்னா சுகர் லெவலில் பாத்தீங்கன்னா கண்ட்ரோலாக வச்சிருக்கோம் சுகர் இருக்கிறவங்களுக்கு. அது மட்டும் இல்லாம சமையலுக்கு ஏற்ற சன்ன ரக நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஆர்என்ஆர்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தான். அது மட்டும் இல்லாம மிக மிக சன்ன அரிசியாக இருக்குங்க. நீங்க பாத்தீங்கன்னா பொன்னி அரிசி போலவே இருக்கிறதால தான் இது வந்து அதிகப்படியான மகசூல் கிடைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க நடு நாத்து விட்டு எவ்வளவு நாள்ல நடவு பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினெட்டுல இருந்து ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நடவு செஞ்சுட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். நடவு செய்யும் முறை அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு நீங்க பத்து கிலோ கூட நடலாம். சோ அது எப்படி நடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நாள் நாத்தா நடுறதுன்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி நட்டீங்கனாலும் உங்களுக்கு அதிகப்படியான தூர்கள் கட்டும். அது மட்டும் இல்லாம சாலை நடுவு நட்டீங்கனாலும் உங்களுக்கு வந்து ஒரு அடி கேப் வச்சு ஒரு அடி கேப் வச்சு நட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க செமையா இருக்கும். சோ நல்லாவே ஈல்டு கொண்டு இயந்திர நடவும் நீங்க செய்யலாம், மிஷின்லயும் நடவு செய்யலாம். அது மட்டும் இல்லாம நேரடி நெல் விதைப்பும் பண்ணலாம். சோ எல்லா விதத்திலையும் இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம நெல் பயிரில் அதிகப்படியான தூர்கள் கட்டும். நெல்லின் தண்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே உறுதியா இருக்கும். சோ அவ்வளவு சீக்கிரம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே சாயாது. சோ அந்த அளவுக்கு நல்லாவே இருக்கும். ஒரு மூட்டை நெல்லின் விலை ஒழுங்குமுறை விற்பனை கூடமாகட்டும் இல்ல தனியார் வியாபாரிகள் ஆகட்டும் எவ்வளவு எடுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுபத்தாறு கிலோ நெல்லை பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறு ரூபாயில இருந்து ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் வரைக்கும் இப்ப வரைக்கும் வித்துட்டு இருக்குதுங்க. சோ இதுக்கு எது அடி உரமா கொடுத்தா, எந்த ஒரு அடி உரம் கொடுத்தா கொடுத்தா இதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஏபி பிளஸ் ஃபேக்டம்பாஸ் போட்டா உங்களுக்கு அருமையா இருக்கும். ஆர்என்ஆர்னு சொன்னாவே தெரியும் உங்களுக்கு. நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா ரேட் வைஸ்ல பாத்தீங்கன்னா அது ரொம்பவே ஹை. அது மட்டும் இல்லாம விவசாயிகளுக்கு உயர் விளைச்சலை தரும் ஒரு நெல் ரகம். அது மட்டும் இல்லாம தனியார் வியாபாரிகள் மற்றும் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல இந்த நெல் போயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய வியாபாரிகள் வாங்குறதுக்கு ரொம்பவே ஆர்வம் காட்டுவாங்க. சோ அதனாலதான் சொல்றது, நீங்க ஆர்என்ஆர் நட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் வயல் ஃபுல்லாமே உங்களுக்கு கதிரகலா தான் தெரியும். சோ உங்களுக்கு பாக்குறதுக்கும் நல்லா இருக்கும், மகசூலும் அதிகப்படியான மகசூல் தரும். சோ அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு நட்டம்ன்றதே இதுல இருக்காது, உங்களுக்கு லாபகரமா தான் இருக்கும். சோ அதனால நீங்க இந்த நெல்லை பாத்தீங்கன்னா தைரியமா பயிர் பண்ணலாம். சோ அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஆர்என்ஆர்னு சொல்லக்கூடிய பதினஞ்சு ஜீரோ நாற்பத்தி எட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். இதனோட வயது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நடவு நட்ட பதினஞ்சு நாத்து எடுத்து ஒரு பதினெட்டு இருபத்தஞ்சு நாள் நட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுல இருந்து ஒரு நூத்தி இருபது நாளுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து அறுவடைக்கு வந்துருங்க. சோ அந்த அளவுக்கு நம்ம பராமரிக்கிறது கூட பண்ணலாம். பராமரிக்கணும்ன்றது வீடியோ வந்து நான் உங்களுக்கு வீடியோ ஆல்ரெடி யூடியூப் சேனல்ல போட்டிருக்கேன். மறக்காம அந்த வீடியோலாம் பாத்துக்கங்க, எந்தெந்த ஸ்டேஜ்ல என்னென்ன உரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ பதினஞ்சாவது நாள் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு உரம் கொடுக்குற மாதிரி இருக்கும். என்பிகேன்னு சொல்லக்கூடிய பேரூட்டு சத்துக்களா கூட இந்த நைட்ரஜன் சத்துக்கள் பிளஸ் குருட் நுண்ணூட்ட க கலவை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த யூமிக் ஆசிட், ஸோ இந்த மாதிரி சொல்லக்கூடிய குருணைகள்லாம் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதிகப்படியான தூர்கள் கொட்டும். ஸோ நெல் வயலுக்கு ரொம்பவே முக்கியமான சத்துக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்பிகேன்னு சொல்லக்கூடியது பொட்டாசியம், நைட்ரஜன், பாஸ்பரஸ் சொல்லக்கூடிய இந்த சத்துக்கள் தான். ஸோ தாய் சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து, ஸோ இது எல்லா விவசாயிகளுக்கும் தெரியும். ஸோ இருந்தாலும் நான் ஒன் டைம் சொல்லிடுறேன். ஸோ இதெல்லாம் பண்ணி பயிர் பண்ணிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிக மகசூல் கிடைச்சிருமானா கிடையாது. ஸோ நீங்க ஒரு வருஷத்துக்கு ஒரு டைமையாச்சும் தொழு உரம் கொடுக்கணும், அதாவது மாட்டு எருகு. ஸோ இதை கொடுத்தீங்கன்னாவே போதும், உங்களுக்கு நல்ல மகசூல் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாம நீங்க மிஷின் நடவு பண்ண போறீங்க அப்படின்னா கண்டிப்பா லெஃப்ட் சைடுல இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. ஸோ ஏ டு செட் நான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கரெக்டா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிடி மிஷின் நடவு நடுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும். ஸோ நல்லாமா நட வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு டவுட் இருக்கிறவங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்க முடிவு எடுத்துக்கோங்க.
அடுத்தபடியா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியிடப்பட்ட புதிய நெல் ரகம் பாத்தீங்கன்னா என்எல்ஆர்னு சொல்லக்கூடிய முப்பத்தி மூணு ஐம்பத்தி நாலுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா இந்த சீசன்ல நடலாம். சோ அந்த நெல் ரகத்தை பத்தி நான் வீடியோ போட்டிருக்கேன். தாளடிகளுக்கு சிறப்பான ஒரு நெல் ரகம். சோ உங்களுக்கு நீங்க தாளடி நட போறீங்க, நாத்து விட போறீங்க, எந்த நெல் நாத்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு டவுட்ல இருக்கீங்க அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த வீடியோ பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம நடவு பண்ணிருக்கோம். சோ பாத்தீங்கன்னா நம்மளது வயல் பாத்தீங்கன்னா சரிவர தூர் பிடிக்கல, அப்படியே இருக்கு, நட்ட நடுவு அப்படியே இருக்கு. சோ இதுக்கு வந்து நம்ம என்ன கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டவுட்லேயே இருந்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சாம் நாள் கொடுக்கக்கூடிய வேமை பத்தி நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலா உங்களுக்கு லெஃப்ட் சைட் கார்னர்ல இந்த சைடுல இருக்கிற இந்த வீடியோல போட்டிருக்கோம். ஸோ மறக்காம அந்த வீடியோவை பாத்துருங்க. ஸோ அந்த வீடியோ பாத்துறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா ஒரு புரிதல் கிடைச்சிடும். அது மட்டும் இல்லாம இந்த நெற்களை நேரடி நெல் விதைப்பு பண்ணலாமா வேணாமான்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேரடி நெல் விதைப்புல ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைட் சைட்ல இந்த கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ எல்லாமே நீங்க இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அந்த வீடியோ எல்லாமே பார்த்துருங்க. சோ பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ டெய்லி பாத்தீங்கன்னா விவசாய சம்பந்தப்பட்ட வீடியோ பாத்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்ல டெய்லி அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கும். சோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்படியே கூட லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா ஒரு ஒரு கமெண்ட்டுக்கு நான் ரீப்ளே பண்ணுவேன், அதுக்காக தான் நான் இருக்கேன். ஸோ எந்த டவுட் இருந்தாலும் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம வேற ஏதாச்சும் டீட்டெயில் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பா அதை பத்தி வீடியோ பேசி போடுறேன். ஸோ இந்த நெல்லை பத்தி ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ அடுத்த நல்ல ஒரு விவசாயிகளுக்கு இந்த வீடியோ பத்தி தெரியணும், ஸோ இந்த நெல் ரகத்தை பத்தி தெரியணும்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க, அவங்களும் பார்த்து பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு இந்த சேனலுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, அதுல இணையணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாவே டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பா அதை செக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம டெய்லி இந்த மார்க்கெட் விலைவாசிகள், அதுக்கப்புறம் காய்கறிகள் விலைவாசிகள், நெல் மணிலா, அப்புறமேட்டு சிறுதானியங்கள் விலைப்பட்டியல்லாம் நம்ம இந்த அந்த விலைப்பட்டியல் எல்லாமே இந்த வாட்ஸ்அப் குரூப்ல நம்ம ஷேர் பண்ணுவோம். ஸோ மறக்காம ஜாயின் பண்ணி ஒன்று கூட மிஸ் பண்ணாம பாருங்க. So thank you for everything. நன்றி, வணக்கம். நான் உங்கள் கிராம விவசாயி. விவசாயம் காப்போம். Thank you, thank you, thank you, thank you.